இந்த ஆண்டு மாங்காய் வந்து என்னன்னு தெரியல, நிறையா பூச்சி ஆயிடுச்சு. இந்த பூச்சிக்கு பேர் என்னன்னா பூஞ்சை. இங்க பாருங்க, நல்லா பாருங்க, பூஞ்சை. பூஞ்சை அப்படிங்கிறது அது ஒரு கிருமி மாதிரி, நுண்ணுயிரி. அது நமக்கு மட்டும் இல்லை, மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, விலங்குகளுக்கும் வரும். நாய், ஆடு, மாடு எல்லாத்துக்கும் வரும். அதே மாதிரி நம்ம பயிர்கள் இருக்குல்ல, மரங்கள்ல இது மாதிரி மாங்காயிலே கூட வரும். பப்பாளி பழம் கொஞ்சம் அழுகி போச்சுன்னா அது மேலே அப்படியே வெள்ளையா இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அதே தான் இதுவும், வேற ஒன்றும் கிடையாது. இது என்னது? இது உப்பு. உப்பை எடுத்து தண்ணியில கரைச்சிட்டு இந்த மாங்காய் மேல மெதுவா பக்கா ஊத்த போறாங்க பாருங்க உப்பு தண்ணிய. இதுல வந்து இதை என்ன பண்றோம், கழுவுறோம். கழுவிட்டு இங்க பாருங்க, அப்புறம் இது மாதிரி ஒரு இந்த பாருங்க துணியில தொடச்ச உடனே நல்லா ஆயிடுச்சா மாங்காய்? இதுல இருக்கிற பூஞ்சை எல்லாம் என்ன ஆயிடுச்சு, இந்த உப்பு தண்ணியில போட்ட உடனே செத்து போச்சு. நல்ல தண்ணியில ஒரு தடவை என்ன பண்ணிடுறோம், கழுவிட்டு இந்த துணி எடுத்து தொடச்சிட்டோம். நல்ல தண்ணியில ஒரு தடவை போட்டு என்ன பண்ணியாச்சு, தொடச்சிட்டு அடாடா பல பலன்னு இருக்குது. இப்போ இறுதி கட்டமா எப்படி பழுத்திருக்குன்னு ஒரு வாரம் கழிச்சு பார்க்கலாம்.